சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்கு. அதை தான் நான் சொன்னேன். ஒரு கட்டத்துக்கு மேல, ஒரு புள்ளிக்கு மேல இவங்களோட நேர்மை வந்து மற்றவங்களுக்கு புரியாது. ஆனா நேர்மையா இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவங்களோட ஆப்சன்ஸ்ல தான் மற்றவங்களுக்கு இவங்க யாருங்கிற வேல்யூ வந்து தெரியும். எல்லாத்தையும் தோல்ல இழுத்துட்டு போட்டு செய்யறவங்க, மற்றவங்களுக்காக எதையும் செய்ய தயங்காதவங்க. இவங்களோட உண்மையான வேல்யூ, உங்களோட உண்மையான வேல்யூ உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க இல்லாத போதுதான் தெரியும். அதுக்காக நீங்க எதுவும் தவறானதெல்லாம் நடத்துறாதீங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு நீங்க தான் பேரு. மற்ற ராசிக்கே நீங்க தான் எடுத்து சொல்லணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எப்படி வாழ்றதுங்கிற தத்துவத்தை நீங்க தான் எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்ட நீங்க உங்களோட நான்காம் இடத்தை குரு பார்க்கும் போது இவ்வளவு வருஷமா சொத்து தகராறு, கோர்ட்ல கேஸ் நடக்குது, அது தீர்ந்து சொத்து உங்க பக்கம் வரும். வீடு வாசல் வாங்கணும், எனக்கு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், உங்களுக்கு அதெல்லாம் நடக்கும். எனக்கு தாயாருடைய உடல் நலத்துல மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள். அதாவது சில தாயார்லாம் ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் ரெடியாகி வந்துருவாங்க. அதுதான் இதுல நடக்கக்கூடிய மாற்றங்கள். உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் எண்ணற்ற பயன்கள். எதிரிகள், ஆறாம் இடம் கடன், நோய், மறைமுக எதிரிகள்னு சொல்றோம்.